வணக்கம், நான் டாக்டர் ராஜ் பழனியப்பன், அப்போலோ மருத்துவமனையில் உடல் பருமன் அறுவை சிகிச்சை நிபுணராக டைரக்டராக இங்கே ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். மயோனைஸ் வந்து இப்போ வந்து தமிழ்நாட்டில் பேன் பண்ணிட்டாங்கன்ற ஒரு நியூஸ் நான் கேள்விப்பட்டேன். நான் வந்து இதை ஒரு நல்ல நியூஸாகவே பார்க்குறேன். ஏன்னு பார்த்தோம்னா, எனக்கு வர பேஷண்ட்ஸில் பாதி பேர் வந்து அவங்களோட டயட் ஹிஸ்ட்ரி எதனால் குண்டாக இருக்காங்கன்னு பார்த்தோம்னா, பாதி பேர் வந்து சாண்ட்விச்சு, கட்லெட்டு, ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸு, இது மாதிரி நிறையா ஸ்நாக் ஐட்டம் சாப்பிடுவாங்க. அந்த ஸ்நாக் ஐட்டம் கூட ஸ்விக்கியில் ஆர்டர் பண்ணும் போதோ இல்லை ரெஸ்டாரண்ட் போக போகும்போதோ மேயனீஸ் தான் ரொம்ப காமனாக அதுக்கு சைட் டிஷ்ஷாக கூட கொடுப்பாங்க. இந்த மேயனீஸ் பார்த்தோம்னா ஒன்று முட்டை கூட ஆயில் இதெல்லாம் சேர்ந்து பண்ணுற ஒரு டிஷ்ஷு, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஆனால் எம்டி கேலரிஸ் கிட்டத்தட்ட ஒரு டீஸ்பூன் அதில் வந்து நூறு கேலரிஸ் இருக்குது. இதில் வந்து பார்த்தோம்னா ஃபேட்டு தான் ஃபுல்லாக, கார்போஹைட்ரேட் இல்லைன்னு சொன்னாலும் ஃபேட் ரொம்ப அதிகமாக இருக்கறனால இதால் பிரச்சனைகள் நிறையா வரும். என்னென்ன பிரச்சனைகள் வரும் அப்படின்னா, இன்சுலின் சென்சிட்டிவிட்டி கொஞ்சம் குறையும். அதனால இந்த ப்ரீ டயபெட்டிக் ஸ்டேட்டாக இருக்கவங்க அல்லது ஃபேமிலி ஹிஸ்ட்ரி ஆஃப் டயபெட்டிஸ் இருக்கவங்களுக்கு சீக்கிரமாக டயபெட்டிஸ் வர சான்ஸ் இருக்குது. கார்டியோவாஸ்குலர் டிசீஸ்ன்னு சொல்லுவோம். அதாவது இந்த ரத்த குழாயெல்லாம் அடைச்சி ஹார்ட் அட்டாக் வரத்துக்கும் இது வந்து சான்சஸ் கொஞ்சம் அதிகமாக கொடுக்கும். ஏன்னா இது எல்டிஎல் கொலஸ்ட்ராலை அதிகப்படுத்தும். அந்த எல்டிஎல் கொலஸ்ட்ரால் வந்து டேஞ்சரஸ் கொலஸ்ட்ரால். ஸோ இது மாதிரி தப்பான ஒரு விஷயங்களை இது மேயனீஸ் பண்ணுறதுனால அதை பேன் பண்ணிருக்காங்கன்றது ரொம்ப நல்ல விஷயம். இதில் பார்த்தோம்னா, இல்லை இல்லை நான் வந்து லோ ஃபேட்டு அல்லது லோ கேலரி மயோனைஸ் தான் சாப்பிட்றேன், நான் வீகன் மயோனைஸ் தான் சாப்பிட்றேன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. இந்த லோ கேலரி மயோனைஸ்ன்னு பார்த்தோம்னா ஆயில் மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். மற்றபடி இதுலேயும் அறுபது எழுபது கிலோ கேலரி ஒரு டீஸ்பூனுக்கு வந்துடும். வீகன்னு பார்த்தோம்னா முட்டை தான் இருக்காத ஒழிய ஆயில் நிறையா வந்து same ninety to hundred calories தான் அதுலேயும் இருக்கும். ஆனால் இதெல்லாம் empty calories, vitamins, minerals, proteins, carbohydrates எதுவுமே இல்லாமல் ஒன்லி ஃபேட் இருக்கிறதுனால எந்த மைனஸ் சாப்பிட்டாலும் அது உடலுக்கு நல்லதில்லை. இதால் வர ஹார்ட் ப்ராப்ளம், இதால் வர சுகர் ப்ராப்ளம், இதால் வர அந்த செடென்டரி லைஃப் ஸ்டைலும் சேர்த்து வரதால ஒபிசிட்டி ப்ராப்ளம், இதையெல்லாம் நம்ம கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக இது மாதிரி நிறையா தேவையில்லாத நம்ம நாட்டுக்கு நம்மளோட ஜெனட்டிக்ஸ்க்கு தேவையில்லாத விஷயங்களை எவ்வளோக்கெல்லாம் பேன் பண்ணுறோமோ அவ்வளோக்கெல்லாம் நம்ம நாடு சீக்கிரமாக ஹெல்த்தியாக அமையும். அதுக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட் இந்த பண்ண விஷயங்களை நான் ஒரு நல்ல ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட்டாக பார்க்குறேன்.